ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் எல்லோரும் நம்ம வீட்டோட Interior டீட்டெயில்ஸ் வந்து ரொம்ப கேட்டிருந்தீங்க. அது வந்து ப்ரைஸோடு வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு சொல்லி நினச்சேன். நம்மளோட master bedroom, fall ceiling, wall panelling, TV unit, kids area, அந்த மாதிரி நிறைய இடம் வந்து பண்ணியிருக்கோம். நான் கம்ப்ளீட்டாக இன்னும் டூர் பண்ணலை. அதுக்கு என்ன லைட்டிங் வந்து பெண்டிங் இருக்குது, அதனால தான் நான் பண்ணாமல் இருக்கேன். நம்ம வீட்டில் லைட்டிங் வந்து போடாததுனால அந்த பர்ஃபெக்ட் லுக் வந்து கிடைக்கல. அதனால இதே மாதிரி இருக்கிற இன்னொரு ஒரு டிஸ்பிளேவை காமிச்சு இதோட ப்ரைஸ் என்ன வந்தது அப்படிங்கிறத சொன்னோன்னா கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தோணுது. அதுக்கு நான் போயிருந்த இடம் தான் ட்ரேட் சென்டர். இது வந்து சென்னையில் வந்து எவ்ரி மந்த் எவ்ரி வீக் நிறைய வந்து போடுவாங்க. நம்ம ரூமோட ஃபைனல் லுக் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். ஏன்னா லைட்டிங் போடாததுனால அதோட ரியல் பியூட்டி இன்னும் தெரியல. ஸோ இவங்க கிட்ட தான் நான் வந்து Interior பண்ணியிருந்தேன். ஸோ அவங்களோட டிஸ்பிளேவையே காமிச்சு நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க ஸ்டால் போட்டிருக்காங்கன்னு தெரிஞ்ச உடனே நான் இங்கே வந்து வந்துட்டேன். நம்ம பண்ண ஒரு Interior ஒர்க் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏன் கம்மி காசில் முடிஞ்சது அப்படின்னாக்கா நம்ம யூபிவிசியில் பண்ணோம். இப்போ நான் காமிச்சிட்டு இருக்கிற டிஸ்பிளேவுமே யூபிவிசி தான். ஆனால் சொன்னால் நம்பவே முடியாது. ஏன்னா ஒரு வுட்டில் எந்த அளவுக்கு ஒரு பர்ஃபெக்ட் லுக் வரும், ஃபினிஷிங் வருமோ அதை விட இதில் சூப்பராகவே வந்து வரும். இன்னொரு ஒரு பெனிஃபிட் என்னென்னா இதில் வந்து கரையான் பிரச்சனை, பூச்சி பிரச்சனை இதெல்லாம் வந்து வரவே வராது. 15 இயர்ஸ் வரைக்கும் இதுக்கு வந்து லைஃப் கொடுக்கும். இதில் யூஸ் பண்ணுற ஹேண்டில்ஸு, லைட்ஸு, அந்த லுக்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹோட்டல் ஃபீல் வந்து கொடுக்கும். நிறைய பேர் நம்மளை வந்து ஹோம் டூர் பண்ண சொல்லி கேட்டிருக்கீங்க. நான் அந்த லைட்டிங் முடிச்சுட்டு பண்ணாதான் நம்ம வீட்டோட ரியல் பியூட்டியே வந்து தெரியும். அதனால தான் வந்து பண்ணலை. நம்ம வீட்டில் இருக்கிற டிவி யூனிட் எல்லாமே இந்த மெட்டீரியல் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா வெறும் வுட்டில் மட்டும்தான் Interior பண்ணுவாங்க. அப்போ வந்து ப்ளைவுட்டை ரொம்ப என்னது இதில் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி யோசிப்பாங்க. ஆனால் இன்றைக்கி ப்ளைவுட் இல்லாத வீடே இல்லை. அதே மாதிரி தான் யூபிவிசியில் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி என்கிட்ட சில பேர் கேட்டிருந்தீங்க. இன்றைக்கி மேபி அது வந்து உங்களுக்கு புதுசாக இருக்கலாம். நான் இப்போ ரீசெண்டாக நார்த் சைடு வந்து போயிருந்தேன். அங்கே இருக்கிற வால் பேனலிங்லேருந்து சரி, அங்கே இருக்கிற Interior எல்லாமே வந்து இந்த மாதிரி யூபிவிசி மெட்டீரியல்ஸில் தான் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அவ்வளோ சூப்பர் லுக்கில் வந்து இருக்குது. சீக்கிரமாகவே இது இங்கேயுமே ட்ரெண்டாக போகுது. ஆல்மோஸ்ட் இப்போ கொஞ்சம் பேருக்கு வந்து தெரிய ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் யூபிவிசி அப்படின்னு நினைக்காம போயிட்டோம்னா இதில் வந்து லைஃபும் நல்லாயிருக்கும், அதோட லுக்குமே வேறு லெவலில் இருக்கும். நம்ம வீட்டுக்கு வந்து ஒரு 7 to 8 lakh அந்த மாதிரி ஆனது. இதே நான் வந்து வுட்லேயோ எம்டிஎஃப்லேயோ இல்லைனாக்கா வந்து ப்ளைவுட் எதில் பண்ணியிருந்தாலுமே மினிமம் 13 to 14 lakhs வந்து ஆயிருக்கும். ஏன்னா அந்தளவுக்கு நம்ம எல்லா இடத்துலையும் ஃபால் சீலிங் வந்து பண்ணியிருக்கோம். ப்ளஸ் வந்து வால் பேனலிங் வந்து வீட்டில் நிறைய இடத்துல பண்ணியிருக்கோம். ப்ளஸ் நிறைய இடத்துல கபோர்ட்லாம் வந்து போட்டிருக்கோம். நம்மளோட ஒரு 4 ஃப்ளோர்லேயுமே வந்து பார்த்திங்கனாக்கா நிறைய Interior வந்து பண்ணியிருக்கோம். அதோட சாம்பிள்ஸ் வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த மாதிரி தான் இருக்கும். அந்த நீங்கள் என்ன கலர் வேணுமோ அதை வந்து சூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு என்ன மாதிரி ஒரு லுக் வரும் அப்படிங்கிறதையுமே வந்து கொடுத்துருப்பாங்க. இவங்களோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் சொன்னால் நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் போடுறேன், ப்ளஸ் வந்து கேப்ஷன்லேயும் போடுறேன். தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. அவங்க நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா உங்கள் வீட்டுக்கு என்ன காஸ்ட் ஆகும் அப்படிங்கிறத வந்து கிளியராக சொல்லுவாங்க. இது வந்து ஒரு ஸ்கொயர் ஃபீட் ரேட் மாதிரி இருக்காது.